அது நான் இப்ப கேள்விப்பட்டேன். அதுல இப்ப காங்கிரஸ் கட்சி வந்து தவெக கூட போறது மாதிரி ஒரு செய்தி வந்து. இனி எத்தனை கூட்டணி வச்சாலும் தமிழகத்தில் வெற்றி பெறப்போவது தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதை நான் உறுதியாக மதிப்புக்குரிய அரவிந்த் பேரட்சி அங்கே போனார். நான் சொன்னேன், பீகாரிலே இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள். ஆனால் எல்லோரும் சொன்னாங்க, காங்கிரஸ் கட்சி நம்முடைய மதிப்புக்குரிய என்னுடைய நண்பர் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூட சொன்னார், அவர்கள் தான் ஐஎன்டிஏ கூட்டணி, இந்திரா காங்கிரஸ் திமுக அதான் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம முதலமைச்சர் கூட இங்க இருந்து போய் அங்க பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாங்க. அங்க எந்த மொழியில பிரச்சாரம் பண்ணாங்கன்னு தெரியாது. ஏன்னா தமிழை தவிர வேற எந்த மொழியும் பேச மாட்டேன் என்ற உறுதிமொழி எடுத்த நமது முதலமைச்சர் அவர்கள் அங்க போய் பிரச்சாரம் பண்ணாங்க. அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில் போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி இருநூத்தி ரெண்டு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. நான் பலமுறை பல இடங்களில் பேட்டி கொடுத்திருக்கிறேன். எத்தனை தொகுதி எங்க தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதி ஜெயிக்கும் முதலமைச்சர், நாங்க அவ்வளவு இடம் ஜெயிப்போம்னு சொல்லியிருக்காங்களே, நீங்க எத்தனை தொகுதி ஜெயிப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் எப்பொழுதுமே விளையாட்டு போக்கில் சொல்லுவேன், அது எப்பொழுதுமே நடந்துரும். நம்ம நைனாவுக்கு தெரியாது. ஆனா விளையாட்டு போக்கில் எப்பவும் நான் சொல்லுவேன், இருநூறு இடங்களுக்கு மேல நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி அந்த நீதிபதி அவர்கள் நமது நாங்கள் பாரத நரேந்திர மோடி சொல்ல, ஆண் பெண்ணு தனியாக இருக்கும் பொழுது அந்த ஆணை அரிவாளால் வெட்டிவிட்டு அந்த பெண்ணை அப்படி அழகாக பத்தொன்பது வயது பெண்ணை அழகாக தூக்கி கொண்டு விடிய காலம் நாலு மணி வரையில் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறார்கள். அவ்வளவுதான் என்னால் மைக்கில் இப்போது சொல்ல முடியும். அதற்கு மேலே நடந்த விஷயங்கள் சொல்ல முடியாது. காரணம், பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவ்வளவு மோசமான செயல். அந்த பெண்ணை பெற்றவர்கள் எவ்வளவு எவ்வளவு வயிற்றெரிச்சல் பட்டிருப்பார்கள், எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார்கள். நம்ம வீட்டில் ஒரு பெண்ணுக்கு அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் யார் பொறுப்பேற்க முடியும்? தமிழக முதலமைச்சர் பொறுப்பேற்பாரா? அது மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் எல்லா இடங்களிலும் பாலியல் பலாத்காரம். கள்ளக்குறிச்சியில் அறுபத்தைந்து பேர் இறந்து போனார்கள் கள்ள சாராயம் குடி. கோவில்பட்டி பகுதியில் விவசாயி இறந்து போனால், அந்த கரண்ட் ஒரு அடிபட்டு இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம். ஆனா கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் செத்து போனால் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கிற அரசு. அவ்வளவு அவ்வளவு அருமையான அரசு இந்த அரசு. இதைத்தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். இன்னும் நிறைய விஷயம், நூறு நாள் வேலைக்கு அதிகமாக நிதி கொடுப்பது மத்திய அரசு, ஆனால் பேர் வாங்குறது மாநில அரசு. கேட்டால் நிதி வரவில்லை என்று சொல்வார்கள். அதனுடைய மேலாண்மை சரியாக கணக்கு கொடுப்பதில்லை. அந்த அளவுக்கு ஒரு மோசமான அரசு. மக்களை பற்றி கவலைப்படாமல் வருகிற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தான் முதலமைச்சராக்குவதற்கு கண்ணும் கருத்துமாக கூட்டணியை பலமாக வைத்திருக்கிறார்கள். அதுவும் நான் இப்ப கேள்விப்பட்டேன். அதுல இப்ப காங்கிரஸ் கட்சி வந்து தவெக கூட போறது மாதிரி ஒரு செய்தி வந்து, தவெக கூட போறது மாதிரி செய்தி வந்து உண்மையோ பொய்யோ தெரியாது.
கரூரிலே நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனார்கள் தவெக கூட்டணி கூட்டத்தில். காரணம் மணி நமது மாநில அரசாங்கம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னொரு ஒரே ஒரு விஷயம், இனி எத்தனை கூட்டணி வச்சாலும் தமிழகத்தில் வெற்றி பெறப் போவது தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதை நான் இறுதியாக சொல்கிறேன். கோவில்பட்டி அதற்கு ஒரு உதாரணம். இத்தனை ஆண்டுகளாகிவிட்டது, இத்தனை ஆண்டுகளாகிவிட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வெற்றி பெற்றதே அரசு அரசு அமைத்தது கிடையவே கிடையாது. அண்ணா திமுக வெற்றி பெற்றிருக்கிறது, அம்மா அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் எம்ஜிஆர் மூன்று முறை தொடர்ந்து அமைச்சராக இருந்தார். குஜராத் மாநிலத்திலே மூன்று முறை அமைச்சராக இருந்ததும் மாண்பு பாரத நரேந்திர மோடி அவர்கள். மூன்றாவது முறையாக பாரத நாட்டின் பிரதமராக வந்து இந்த நாட்டை, தமிழ்நாட்டை மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற செய்ய போவதும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.